அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தை இறந்த செய்தியை கேட்டு அன்பு துணையை இழந்த அன்றில் பறவையைப் போல் மனம் நொந்து பரதன் வீழ்தல். பாடல் எண் எழுநூற்றி தொண்ணூறு. என்ன செய்ய என் மகனே, இது விதியின் வினை என்க, கொன்றிடுகையில் துடிக்கும் குற்றுயிர் போல் கணம் கொண்டே, அன்பு வளர் துணை இழந்த அன்றிலை போல் மனம் நொந்தே, கன்றவனும் வீழ்ந்தான் நீர் காற்றும் இல்லா தினம் என்றே. இதுவே எழுநூற்றி தொண்ணூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன செய்ய என் மகனே, இது விதியின் வினை என்க என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய அன்பு மகனே, விதி செய்த வினையினால் நம்முடைய தந்தையின் உயிரானது சென்று விட்டது. அதை எதிர்த்து நம்மால் வேறு எதுவுமே செய்ய முடியவில்லை என்பதால் நாம் என்ன செய்வது மகனே? கொன்றிடுகையில் துடிக்கும் குற்றுயிர் போல் கணம் கொண்டே. கைகேயானவள் அவ்வாறு கூறியதும் கொன்றிடுகையில் துடிக்கும் குற்றுயிர் போல் என்று அந்த வரியை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கொன்றிடு கையில் துடிக்கும் குற்றுயிர் போல் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். கொன்றிடுகையில் துடிக்கும் குற்றுயிர் போல் என்று எடுத்தால், ஒரு உயிரை கொல்லக்கூடிய நேரத்திலே ஏற்கனவே உயிர் இழந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிரானது குற்றுயிராய் துடித்து, அந்த குற்றுயிரானது துடிக்கக்கூடிய அந்த நேரத்திலே தன்னுடைய உள்ளத்திலே தனக்கு ஏற்பட்ட அந்த எதிர்பாராத அந்த இடரை கண்டு மனம் நொந்து பெரும் உள்ள வேதனையின் காரணத்தால் மனப்பாரத்தை கொண்டு இருப்பதைப் போலவே என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் கொன்றிடு கையில் துடிக்கும் என்று அந்த வார்த்தையை எடுக்கும்போது, கொல்லக்கூடிய ஒரு கையிலே இருந்து துடித்தவாறே இருக்கக்கூடிய ஒரு குற்றுயிரானது, குறை உயிரானது தன்னுடைய உயிருக்கு நேர்ந்த அந்த அவலத்தை எண்ணி மனப்பாரத்தால் துன்பம் அடைந்து வேதனைப்படுவது போலவே தாங்க முடியாத துன்ப பாரத்தினை கொண்டவனாக அந்த பரதனும் தன்னுடைய தந்தை இறந்த அந்த செய்தியை கேட்ட காரணத்தால் தாங்க முடியாத துன்ப பாரத்தை கொண்டவனாக அன்பு வளர் துணை இழந்த அன்றிலை போல் மனம் நொந்தி, அன்பை எப்போதுமே வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இணை பிரியாமல் எப்போதுமே உடன் இருந்து தன்னுடைய இணைக்கு வேண்டிய அன்பினை தொடர்ந்து வழங்கி அன்பை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்றில் பறவையாகிய அந்த ஜோடிகள் ஒன்று இறந்து விட்டால் அந்த அன்பு துணையை இழந்த அன்றில் பறவையானது அடையக்கூடிய துன்ப வேதனையைப் போலவே தன்னுடைய தந்தை இறந்தார் என்ற செய்தியை கேட்டதனால் அன்றில் பறவையை இழந்த இன்னொரு அன்றில் பறவையைப் போலவே தன்னுடைய தந்தையை இழந்த துன்பம் தாங்க முடியாமல் உள்ளம் நொந்து போனவனாய் அந்த பரதனும் கன்றவனும் வீழ்ந்தான் நீர் காற்றும் இல்லா தினம் என்றே. கன்று போலவே, இளங்கன்று போலவே திகழ்ந்த அந்த பரதனும் நீரும் காற்றும் இல்லாத நாள் ஒன்றிலே ஒருவன் சுவாசிப்பதற்கும் இயலாமல் மூர்ச்சித்து கீழே அடிபெயர்ந்து வீழ்வது போலவே தன்னுடைய தந்தை இறந்தார் என்ற அந்த செய்தியை கேட்டதும் மூர்ச்சை அடைந்து போய் கீழே விழுந்து விட்டான். இதுவே எழுநூற்றி தொண்ணூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன்னே தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த Ramayana காவியத்தை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.